அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில அதற்கு முன்னாடி மகர ராசினியர்களான நீங்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், பரிகாரங்களை செய்யும் முறைகள் என்ன, உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, குறிப்பாக நிகழ இருக்கும் மகாலய அமாவாசை அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தான விஷயங்களை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன்லையும் சேனல் பேஜ்லையும் அதற்கான வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்தும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் உள்ள மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே குரு, செவ்வாய், ராகு ஆகியோரால் அனுகூலமான சஞ்சாரமாக தாங்க அமைஞ்சிருக்குது. அதே போல் புதனும் உங்களுக்கு சாதகமாக இந்த வாரம் முற்பகுதியிலே மாறுகிறாருங்க. அதனால் பண வசதி தேவையான அளவிற்கு இருக்குங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும் விதமாகவே அமைஞ்சிருக்குது. அதே போல இந்த வாரத்தில் சிறு சிறு சுப செலவுகள் நிகழ இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி தேடி தருவாருங்க ராகு. அதே போல் கோல்சார விதிகளின்படி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பது நன்மையை தராதுங்க. இருந்தாலும் மகர ராசிக்கு சனி பகவான் தான் நாயகர். மேலும் ஏழரை சனி காலத்தில் கடைசி 2.5 வருட காலத்தில் ஒரு முக்கிய நன்மையை அளிப்பதாக ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு சனி பகவான் வாக்களித்திருக்கிறாருங்க. அதனால சனி பகவானுடைய இந்த கடைசி 2.5 மாதங்கள், அதாவது கடைசி 2.5 வாரங்கள் முழுவதுமே உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அதே போல் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு நிலை கொண்டிருப்பதால் திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரமை இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுடைய அடிப்படையில் தீர்த்ததல யாத்திரை ஒன்று சித்திக்குங்க. பலருக்கு திருப்பதி, திருமலை, திருவேங்கடத்தை இன்ன அமுதரின் திவ்ய தரிசனம் கிடைக்க இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் இந்த காலகட்டங்கள்ல நல்லபடியாகவே தீர இருக்குதுங்க. உங்களை கண்டாலே முகத்தை சுளித்து கொண்ட மேலதிகாரிகள் ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவதால மனதில் நிம்மதி ஏற்பட இருக்குதுங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்க இருக்குது. இதுவரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஊதிய உயர்வு இனி உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மகர ராசி நேயர்களான நீங்கள் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இல்லை ஏற்கனவே நான் வெளிநாட்டில் தான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றாலும் உங்களுக்கும் இந்த வாரத்தில் ஒரு சில சலுகைகள் கிடைக்க இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வேலையை அளித்தருள்வாருங்க. சாதகமாக நிலையில் சஞ்சரிக்கும் ராகு. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற வாரம் ஏற்பட்ட முன்னேற்றம் இந்த வாரத்திலும் உங்களுக்கு நீடிக்கதாங்க இருக்குது. புதிய முதலீடுகளில் அளவோடு பணத்தை செலவழிக்கலாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருப்பதை கிரகநிலைகள் சுட்டி காட்டுதுங்க. உற்பத்தியை சற்று அதிகரித்துக் கொள்ளலாங்க. சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோருக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும் ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு லாபகரமான ஒரு வாரம் என்பதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம், வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன் இந்த வாரத்துல உங்களுக்கு அனுகூலமாக மாறுகிறாருங்க. இதனால் வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. அதே போல் இந்த வாரத்தின் 3 மற்றும் 4ஆம் நாட்கள்ல பண வசதிக்கு குறைவு ஏற்படும். அப்போது சில சிரமங்கள் ஏற்படுங்க. வாய்ப்புகளும் குறையுங்க. இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டிய நிலை உருவாகும். ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்தால் பின்பு கஷ்டப்படாமல் இருக்கலாங்க. இக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்க வேண்டாம். கடன் என்பது சிறிது சிறிதாக நம்மை கொல்லும் கொடிய விஷயங்க. அதனால் கூடுமான வரைக்கும் மகர ராசினியர்கள் இந்த வாரங்கள்ல கடன் வாங்காமல் இருப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. மகர ராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல அதிக நன்மைகளை நீங்க எதிர்பார்க்கலாங்க. கட்சியில் தொண்டர்களிடையே செல்வாக்கு உயருங்க. முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு உரிய கிரகங்கள் அனுகூலமாக மாறுதுங்க. அதனால் இந்த வாரத்துல உங்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. முதல் 2 நாட்கள் உடலில் சோர்வும் அசதியும் மனதில் கவலையும் ஏற்படுங்க. பாடங்கள்ல மனதை ஊன்றி செலுத்துவது சற்று சிரமமாக கூட இருக்குங்க.
அதனால் மீண்டும் படிப்பில் உற்சாகம் உண்டாகும். அதே போல நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கல்வி ரீதியாக ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே செவ்வாயும் விவசாயத்துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிக்கின்றங்க. இந்த வாரம் முழுவதுமே ஏற்பட்ட பிரச்சனைகள் இருக்காதுங்க. மீண்டும் தண்ணீர் வசதி போதுமான அளவிற்கு இருக்குங்க. அதே போல் வாடி சேர்ந்திருந்த பயிர்கள் நிமிர்ந்து செழிந்து நிற்குங்க. வயலை பார்த்தாலே இதனை உங்களால் தெரிந்து கொள்ள முடியுங்க. சந்தையில் உங்களுடைய விளை பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் பலம் வாய்ந்த குரு அமர்ந்திருக்கிறாரு. ராகு, சனி மற்றும் செவ்வாய் ஆகியோரும் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. ராகுவும் உதவிகரமாக இருப்பதால் உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுங்க. குருவினுடைய நிலையின் காரணமாக திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. கன்னியருடைய மனதிற்கு உகந்த மணவாளன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் ஆகியவற்றில் எவை முடிகிறதோ அவற்றை பக்தியுடன் படித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.